திருப்பரங்குன்றம் நீங்க கேட்டீங்க, திருப்பரங்குன்றம் ஏதோ போற போக்கில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நேஷனல் லெவல்ல RSS தலைமை முடிவு செய்து நடத்தப்படுற ஒரு மூவ்மெண்ட் தான் திருப்பரங்குன்றம். தமிழ்நாட்டுல எந்தெந்த கோயிலும் ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ஒரு 15 20, ஆமா, எல்லாம் சேர்த்து 175 மசூதியை தமிழ்நாட்டுல எடுக்கணும்.
டேய், எல்லாரும் அட்ரஸ் மாத்தி கொடுத்து மாறு வேஷங்கள்ல தெரியுங்கடா, அதான் நம்ம கம்பெனிக்கு சேஃப்டி. ஆமா ஆமா.
ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க.
சரி.
ஒரு நீதிபதியுடைய மனைவிக்கு, நீதிபதியுடைய மனைவிக்கு மல்லிப்பூவும் அல்வா தரீங்கன்னா இது ஒரு ஆன்மீகமா?
நான் கேக்குறேன்,
இது ஆன்மீக தத்துவமா? நீங்க ஒரு ஆன்மீக கட்சி எடுத்துக்கிட்டு இது போன்ற விஷயங்கள் செய்யலாமா?
என்னுடைய போராட்ட வடிவம்.
இப்ப நீ என்ன பாட்டு பாடின?
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்?
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
ஏங்க, அவனை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கான். அவனை போய் வேட்பாளரா நிறுத்தி மக்கள் ஏதாவது சொல்லிட்டா?
மக்களா? மக்கள்னா யாரு? 5 வருஷம் வாகிரிய பேசிக்கிட்டு எலெக்ஷன் வரும்போது 1000க்கும் 2000க்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா அவங்களா?
ஓட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல் பாவி சிரிக்கி மக்கா.
யாருடா மக்கள்? யார் மக்கள்? நம்ம தான் மக்களை ஏமாத்துறது இல்லையா? அவங்க தான் நம்ம ஏமாத்துறது இல்லையா? மிஞ்சி மிஞ்சி போறா என்ன பண்ணுவாங்க? காரி துப்புவாங்களா? துப்புறா.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடல.
விஜய் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி, கொள்கை தலைவர்.
என்னங்க சொல்றீங்க? அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
மாமா மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து, ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனா பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அதை மட்டும்தான் நீ செஞ்சிருக்க.
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசியிருக்கலாம், ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். எப்படி புரிந்து?
விஜய் எதையுமே பேசுறது இல்லையா? விஜய் எதையுமே பேசுறது இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இவ்வளவு பெரிய ஒரு சோசியல் அண்ட்ரஸ் நடக்கும்போது விஜயோட சைலன்ஸ்ன்றது மதவாத சக்திகளுக்கான ஆதரவு, அவ்வளவுதான். இது அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். விஜய் வந்து இங்க இருக்க ஹிந்துத்துவோட ஒரு ஃபுட் சோல்ஜரா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அப்பா வாகை பூவா, சங்ககாலம் என்கிற எங்கள் தங்க காலத்தில் எங்கள் மன்னர்கள் பயன்படுத்திய பூ, அந்த பூவை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன். சங்க காலத்தில் போகிறான்னு பார்த்தா சமகாலத்திலேயே காணாமல் போயிட்டு இருக்கான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அவருக்கு பின்னால் ஒரு வாலிப கூட்டம் இருக்கு. அவர்களை வழிநடத்துவதற்கான எந்த அருகதையும் இல்லாதவர் தம்பி விஜய். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம். ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பியிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
விஜய் என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்க?
மாற்றம்
அதிமுக மாற்றாக விஜய் கிட்ட நீங்க என்ன மாற்றத்தை கண்டுட்டீங்க?
அங்க இல்லாதது என்ன இங்க இருக்கு?
அங்க சேராததுக்கு காரணம் வேற இருக்கு. அது ஒரு பர்சனல் விஷயம், அது தேவையில்லை. இன்னைக்கு தம்பி விஜயை பார்த்த உடனே நான் உங்க ஃபேன் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் மெய் சிலிர்த்துட்டேன்.
வேற எது வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன். மேல இருந்து குதின்னு சொல்லுங்க, குதிக்கிறேன். கையை வெட்டிக்கிறேன்னு சொல்லுங்க, வெட்டிக்கிறேன். ஆனா இது மட்டும் வேண்டாங்க.
இடும்பாவனம் கார்த்திக்கு இவ்வளவு திறமை இருக்கிற நீங்கள் நீண்ட நாட்கள் அங்கே இருக்க முடியாது என்பதை நினைவூட்டுகிறேன்.
ஐயா நாஞ்சில் சம்பத் வந்து என்னோட இருப்பை பத்தி கேட்டாங்க. நான் 3 கட்சி 4 கட்சினா என்னைக்கும் மாற மாட்டேன். நான் சாகுற வரை சீமானி தம்பி தான், பிரபாகரன் பிள்ளை தான். அதனால அந்த கவலை ஐயாவுக்கு வேண்டாம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ஸ்டாலின் பேசுறான், அவனுக்கு என்ன அவன் ஒரு துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு இப்படி திருப்படி இப்படி இப்படி பண்றான். முல்லை பெரியார் அணை திருப்புறான், மீண்டும் லண்டனில் இருந்து வந்த மீண்டும் திருப்புறான். பென்னி குக் என்பவரால் மீண்டும் திருப்புறான். கட்டி முடிக்க பட்டதுன்னா சபாநாயகர் சொன்னார், நீ கட்டினதும் போதும் முடிச்சதும் போதும் உட்கார.
காரி துப்பிடுவாங்களா? காரி துப்பனா தொடச்சிருவேன்.
ஒருவேளை பன்னீர்செல்வத்தை போய் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா
செத்துருவேன்.
தம்பி விஜய்க்கு இருக்கிறவர்கள் ரசிகர்கள், அவர்கள் அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் திமுகவில் இருக்கிற இளைஞர்கள் அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்தப்படுகிறார்கள். இதுவரைக்கும் 250 பாசறை கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இளைஞரணியின் சார்பில் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டம் 234 தொகுதிகளிலும் கூட்டம் நடத்தி இருக்கிறோம்.
அத்தை வாங்க, என் ஸ்டூடெண்டோட அப்பா பேசுறாரு, சிறந்த பேச்சாளரா.
ஏய் எதிர்கட்சி, என் தலைவன் யாரை வச்சிருந்தா உனக்கு நாதாரி?
அவர் ஒருத்தே வச்சிருப்பாரு, இல்லைன்னா ஊரே வச்சிருப்பாரு. உனக்கு என்னடா? ஏரோப்ளேன்ல போறவனே ஏணி வச்சு எட்டி பாக்குற நீ, கப்பல்ல போறவரை காலை விட்டு ஆட்டி பாக்குற நீ, நடந்து போறவரை.
டிவிகேக்கு ஓட் பண்ணா ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருக்கணும். அந்த பாசிட்டிவ்
சொல்றேன். புதுசா வந்துக்கிறாங்க, ஏதோ செய்வாங்களோ அப்படின்னு நம்பிக்கையில நான்
நான் இப்ப வந்து புதுசா நான் நல்லா பேசுறேன், நல்லா டான்ஸ் ஆடுறேன், என்ன வந்து சிஎம் ஆக்கிறீங்களா?
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
சேலம் தானே?
ஆமா, நான் சேலம்.
சேலம்ல எட்டு வழி சாலை பிரச்சனை வந்துச்சா?
வந்துச்சா?
எட்டு வழி சாலை பிரச்சனை வந்து யார் தடுத்தாங்க தெரியுமா?
யார் தடுத்தாங்க சொல்லுங்க. டிஎம் கேக்குறேன், தடுத்தாங்களா?
சொல்லுங்க, நீங்க தெரியலையா?
சொல்லுங்க. இல்ல, எனக்கு தெரியல.
நான் சொல்றேன்ல, டிவிக்கு ஆதரிக்க, டிவிக்கு ஆதரிக்க யாருமே நியூஸ் பார்க்க மாட்டாங்க. நான் இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் தான். ஏன்னா எட்டு வழி சாலை யார் தடுத்தா? சீமான் தான் தடுத்தா.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
எட்டு வழிச்சாலை வழக்கில் கனிம வளம் மற்றும் வன விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வாதத்தை எடுத்து
கேட்டுக்க தெரிஞ்சுக்கிட்டியா?
சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
நாம் தமிழர் அரசியல் கட்சியின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கு.
எட்டு வழிச்சாலை போட்டாங்களா? போட்டுருவாங்களா? கல்ல கூட உண்ண முடியாது தம்பி.
டபுள் டக்க நாராயணா பல்லே ஆலியா நீ.
இந்த மாதிரி வந்து பார்க்காம மக்களுக்கு யார் வந்து என்னன்னு பார்த்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னா தமிழ்நாடு.
இல்ல, அதுக்குதான் ஏற்கனவே 70% ஓட்டு கேக்குறாங்க ரெண்டு கட்சி.
அவங்க இருக்காங்க. நாங்க வந்து இவங்க தான் போடுவோம்.
புதுசா இவங்க தான் போடுவோம்.
புதுசா வந்தா இவங்க தான். மக்களுக்காக யாரும் அப்போ ஓகே டிவிக்கு நீங்க வந்து மக்களுக்காக நிக்க வேணாம், பனையூர்லயே அமர்ந்துங்க. நீங்க வந்து எந்த பிரச்சனைனாலும் வர வேணாம், கவி நானோ புள்ளி பிரச்சனை வேணாம். எது இந்த மாதிரி வந்து ரசிகர்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டுல இல்ல, உங்க எங்க உலகத்துல யாரு நீங்க உலகத்துக்கே சிஎம் நீங்க தான். Okay, thank you.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
இவனுங்க பண்றதே கோர்ட்டுக்கு போய் தான் எதையும் பண்ணுவானுங்க. சாபானு வழக்குலையும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க, பசுமாடு வழக்குலையும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க, பாபர் நமாஸையும் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனாங்க, குரான தடை செய்யணும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க. ஏன்னு கேட்டா இவன் ஜாதி ஆள் பூரா அங்க வச்சிருக்கான். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில இருந்து இந்திய ஜனாதிபதி இருந்து அம்முட்டு எடுத்தீங்கன்னா பாப்பானா தான் இருக்கான்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அவன் ஒரே அடி அவனை தூக்கி போட்டு மிதிச்சா தான் அவன் பயப்படுறான். வெளியே தீர்ப்பு எழுதி நீ வெளியே வந்தீங்கன்னா அருவாள்ல வெட்டுவோம்டான்னு சொல்லி உக்காந்துட்டா அவன் வெளியே வாரத்துல ஒழுக்கமா எழுதுறான் தீர்ப்ப.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அவன்கிட்ட போய் ஐயா இது எங்களுடைய மார்க்கம், எங்க ரசூலா ரத்தம் சிந்தி யுத்தம் செஞ்சு புள்ள குட்டியெல்லாம் தெருவுல விட்டு நாடு விட்டு நாடு வந்து ஹிஜ்ரத் பண்ணி காப்பாத்தி கொடுத்துட்டு போனாரு, இதை கொண்டு போகலாம் எங்களுக்கு நரகத்துல சொர்க்கம் கிடைக்கும், இப்ப நரகம் கிடைக்கும்லாம் சொன்னோம்னா கேட்கவே மாட்டான். டேய், எங்க மார்க்கத்துக்கு விரோதமா நீ தீர்ப்பு எழுதுனீனா இங்க பாரு, இது தூக்கு கயிறு, இது அருவாள், இது தோட்டா, இது உனக்கு ஒண்ணு, இது எனக்கு ஒண்ணு, ஜாக்கிரதை, உன் வீட்டுல இருக்க புள்ள குட்டியும் தீர்த்து போடுவேன்னு சொன்னோம்னா அன்னைக்கே தீர்ப்பு விட்டுறான். என்னுடைய அனுபவம்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
இந்த வண்டியில ஏற மாட்டேன். இது நான் ஏத்துற வண்டி.
இந்த வண்டியில நாங்க சார் ஏத்த விட மாட்டோம் சார். வேற வண்டி அரேஞ்ச் பண்ணி ஏத்துவோம். வேற வண்டியை
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் இருக்க முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
சுத்தி பாரு சந்தோஷம் தான் கொட்டி கிடக்கு, வந்துருச்சு நம்ம காலம் எரி கணக்கு.
மக்காமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வடநாட்டுல ராமம், ஆனா தீபம் ஏத்த விட மாட்டானுங்க. இதனால இந்துக்கள் மனசு புண்படுது. அப்படியே தமிழ்நாட்டுல இந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இப்படியே போனா இந்த மாதிரி இந்து மதத்தை அழிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவா
நக்கல்யா அவனுக்கு.
அப்படின்னா இந்த தீபம் ஏத்துறது நமக்கு முக்கியம் இல்லைங்களா? இதை வச்சு இவனுங்க அடிச்சு போனுங்கல்ல. அப்ப கலவரத்துல எரியும் பாரு ஒரு தீபம், அதுதான்டா நமக்கு முக்கியம். தமிழ்நாட்டுல தாமரையை மலர வைக்கிறது தானே கஷ்டம். ஆனா இருக்க பூராத்தையும் கருக விடலாமல்ல. அதுவும் சரிதானே. போய் பத்த வைப்போ.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
அண்ணே சொன்னா கேளுங்க.
போடா.
அப்பனே முருகா, உனக்காக நாங்க ஒரு மாநாட்டையே நடத்துறோம். இந்த மாநாட்டை நல்லபடியா முடிச்சு எங்க கூடயே நின்னு அருள் கொடு அப்பனே, அருள்படை வீடு கொண்ட வேலனே. டேய், யாரா நீங்களா? எதுக்குடா இப்ப திடீர்னு என்கிட்ட வரீங்க?
என்ன முருகா இப்படி சொல்லிட்ட? உனக்காக நாங்க வேல் யாத்திரையா பண்ணோம்,
மயில் காவடி எடுத்தோம்.
3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு போராட்டம் பண்ணமே முருகா, மறந்துட்டியா முருகா?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
நிறுத்துடா சங்கி. அதை மட்டும் இல்லடா, நான் எதையுமே மறக்கல. பீகார்லயும் உத்தரப்பிரதேசம்லயும் ராமரை வச்சு கலவரம் பண்ணி மக்களை ஏமாத்துனீங்க. அதுவும் உத்தரப்பிரதேசம் MP எலெக்ஷன்ல தோத்து உடனே ராமரையா கழட்டி விட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டீங்களேடா, எப்படா மறக்க முடியும்? ஆஹா, முருகன் அலர்ட் ஆகுறாரே.
தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
ஒடிசாவுல பூரி ஜெகநாத்னு சொல்லி நல்லா வடையா சுட்டீங்க. ஆந்திராவுல திருப்பதி லட்டை வச்சு கலவரம் பண்ணீங்க. இவ்வளவு ஏன், கேரளாவுல என் கசின் ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சீங்களேடா.
என்ன நம்ம மொத்த வரலாறையும் கரெக்டா சொல்றாரு முருகர்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை தேர்ந்தெடுத்து மத கலவரம் மூட்டி விட்டு அதுல அரசியல் பொழப்ப ஓட்டுற சங்கிங்க நீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல நான் தான் கிடைச்சனா?
கரெக்டா கட்டுவிட்டா.
இதெல்லாம் எப்படி முருகா உனக்கு தெரியும்?
டேய், நான் கடவுள்டா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. வட மாநிலம் மாதிரி என் தமிழ் மக்கள் கிட்ட மத அரசியலும் பண்ண முடியாது, இந்து முஸ்லீம்னு கலவரமும் பண்ண முடியாது. உங்க தாமரை அதுல கூட மலராது. ஓடுங்கடா சங்கிங்களா, இல்ல வேலை எடுத்து வாயிலேயே சொருகிடுவேன். ஓடுங்கடா.
திருப்பரங்குன்றம் நீங்க கேட்டீங்க, திருப்பரங்குன்றம் ஏதோ போற போக்கில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நேஷனல் லெவல்ல RSS தலைமை முடிவு செய்து நடத்தப்படுற ஒரு மூவ்மெண்ட் தான் திருப்பரங்குன்றம். தமிழ்நாட்டுல எந்தெந்த கோயிலும் ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ஒரு 15 20, ஆமா, எல்லாம் சேர்த்து 175 மசூதியை தமிழ்நாட்டுல எடுக்கணும்.
ஆஹா, கொஞ்சம் தலையசைச்சா கூட சம்மதம்னு ஒரே போடா போட்டுருவாங்க. மூச்சு முட்டி செத்தாலும் பரவாயில்ல, விட்டு விட்டு சாகக்கூடாது. சாவுக்கு சங்கூதுறானே.
டேய், இது மயில் கல்றா. இதுதான் எங்க குலதெய்வம். அட அறிவு கிட்டவனே, நல்லா பாடுறா. இந்த பக்கத்தை பாடுறா. குத்தால 2 கிலோமீட்டர் போட்டுக்கடா.
நீதிபதி அவர்கள் தீபத்தூண் என்று சொல்லும் அந்த கல் சர்வேக்கல் எல்லைக்கல் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. அந்த கல்லை எடுத்துட்டு பார்த்தா அது கீழே வந்து ரவுண்டு போட்டு ஒரு புள்ளி வச்ச மாதிரி ஒரு முத்திரை இருக்கும். இது ஒவ்வொரு சர்வே கல்லு கீழேயும் இருக்கும். ஆர்டிஓ ஆய்வு பண்ணி பாக்குறாங்க பாருங்க. இது பக்கத்துல இருக்க சர்வே கல் அது உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்ச சர்வே கல்லுக்குள்ளதான் அந்த முத்திரை இருக்கு. இந்த கல்லை எடுத்துட்டு பார்த்தாலும் அந்த முத்திரை இருக்கும்.
ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, ஒரு நீதிபதியுடைய மனைவிக்கு மல்லிப்பூவும் அல்வா தரீங்கன்னா இது ஒரு ஆன்மீகமா?
சரி,
இது ஆன்மீக தத்துவமா? நீங்க ஒரு ஆன்மீக கட்சி எடுத்துக்கிட்டு இது போன்ற விஷயங்கள் செய்யலாமா?
என்னுடைய போராட்ட வடிவம்.
சலாம் அலைக்கும் பாய். அப்துல் கலாம் பாய்.
வணக்கம். சாப்பிடுங்க.
Start the bad words.
Tamil கடவுள் தானானே என்கிட்ட வந்து பாரத் மாதா கீஜே பக்கோடாக்கு பஜ்ஜின்னு கூறீங்களேடா.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த சங்கி கூட்டத்துக்கும் தமிழ் கடவுள் முருகனாகிய எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
தமிழ்நாட்டுல பாஜகக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, பாஜக இருக்கிறதையே ஜனங்க மறந்துட்டாங்க. இப்போ எப்படி ஞாபகப்படுத்துறேன்னு பாக்குறியா? விட்டுறானுங்க. அதனால நம்ம முருகன் சாமியோட மதிப்பு குறைஞ்சு போச்சு அப்படின்னு கிளம்பிட்டு போ.
சரி, முடிஞ்சா தடுத்து பாருங்க, நான் பாத்துக்கிறேன். ஹைகோர்ட்டாவது மயிலாவது இன்னைக்கு புழல் யாரு கைது பண்ணிருக்கு? கிறிஸ்தவன் முஸ்லிம் வாங்க லஞ்சம் நான் தரேன் லஞ்சம். பாதிரியார் லஞ்சம் கொடுத்தா எங்கிட்ட கேளுங்க, நான் தரேன் லஞ்சம். நான் தரேன் லஞ்சம்.
அதாவது ஹைகோர்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிருக்கு அதுதான்.
ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு.
அதுக்காண்டி லூசுங்கிற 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 இத்த தண்டி ஆம்பளைய மரியாதை என்னடா முறப்பு? என்ன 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 முறப்பு? கண்ணு ரெண்டையும் புடிஞ்சு இப்படி ராஸ்கல்.
கைகட்டி வாய்ப்பத்தி உத்தரவு என்ன என்று கேட்பதற்காக போற
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026 வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
நீ இங்க வந்து தர்கா வெடிக்கணும்னு நின்னுட்டு இருக்கிறனா, இவனுல எதுக்கு விடணும், நம்ம எதுக்கு விடணும்னு கேக்குறோம். நம்ம அங்க தர்கா வெடிச்சு IT park கட்ட போறானா, இல்ல சயின்ஸ் லேப் கட்ட போறானா, இல்ல ராயரோட போறானா? அவன் அங்க என்ன செய்ய போறான்? அவன் எச் ராஜாக்கு என்ன தெரியும்? அறிவியல் தெரியுமா? அல்லது பொறியியல் துறை தெரியுமா? என்ன தெரியும்? சண்டை போட தெரியும், கலவரம் பண்ண தெரியும், அசிங்கமா பேச தெரியும். இவங்களை நம்பி நம்ம வந்து நம்ம ஊரை இழந்துடக்கூடாது.
இவன் தானே அவன் பாருங்க.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விடப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ பாவி சண்டாளா.
இந்த சங்கி கூட்டம் இருக்கானுங்கல்ல, இவனுங்க ரொம்ப மோசமான கூட்டம். இவனுங்க முருகன் சொல்லிட்டு வருவானுங்க, அப்புறம் நம்ம எல்லாம் இந்துன்னு சொல்லுவானுங்க, அப்புறம் முஸ்லீம் நம்ம எதிரின்னு சித்தரிப்பானுங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு மசூதி இருக்குது, அந்த மசூதிக்கு கீழே இந்து கோயில் இருந்தது, வா போய் இடிக்கலான்னு கடப்பாறையை கையில கொடுப்பானுங்க. இந்த அரசியலுக்கெல்லாம் நான் பலியாக மாட்டேன். தமிழ்நாடு மக்களாகிய நீங்களும் பலியாயிடக்கூடாது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இதுக்கு முன்னால் நான் வந்து 50 வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதான் பிரச்சனை. 50 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமி அவங்க பக்கம் போகும், அவங்க சாமி நம்ம பக்கம் வரும், வீதியெல்லாம் சுற்றும், எந்த சாயா பிள்ளையாத்தான் இருந்தோம். இப்போதான் பிரச்சனை.
ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுறான் சதிவல. அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதியில்லா பூமியை ஆக்க போறேன் மதுரையே.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.